ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் அணில் சேமியா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு பேன் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய், கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு போட்டு பொரிக்க விட்டுருங்க. பொரிஞ்சு வந்துடுறதுக்கப்புறம் நம்ம இதில் வந்துட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் 2 பச்சை மிளகா நீள் வாக்கில் கீனி போட்டிருக்கேன். ஆனியன் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம கேரட் பீன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த காயில் வந்துட்டு லைட்டாக உப்பு இருக்காது, நம்ம பின்னாடி சேர்த்தோம்னா லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. லைட்டாக மஞ்சள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கி வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மூடி போட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸில் கொதிச்சிடும். இந்த மாதிரி தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நான் வச்சுருந்தேன் இல்லைங்களா அணில் சேமியா, அந்த சேமியா எடுத்து இதில் போட்டு கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து காயில் வந்து லைட்டாக தான் உப்பு போட்டிருந்தோம். அதனால் இதில் தேவைக்கு ஏற்ப உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 3 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக பார்க்கவே அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.